சித்தேभ्यः. Jinakanchi Sevadhala Committee நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தின் மூன்றாம் கால சாமயமான சந்தியாகால சாமாயிக நிகழ்வுகளுக்கு உங்கள் அனைவரும் ஜனனின் தாழ் பணிந்து வருகிறார்கள் என்று வரவேற்கிறோம். பகலிலே மெய்ப்பொருள் தேடலிலே ஆரம்ப ஹிம்சைகள் ஏதாவது நிகழ்ந்திருந்தால் அந்த ஹிம்சைகளுக்கு மனப்பூர்வமாக பிராயச்சித்தம் போர் மூலமாக இந்த சந்தியாகால சாமயத்தில் நாம் இணைந்துள்ளோம். அந்த வகையில் இந்த சந்தியாகால சாமயத்திலே முதலிலே வெற்றியாளர்களை தீர்த்தங்கர்களை போட்டு தீபாரத்தியோடு துவங்கி லகு பிரதிகமத்தை வாசித்து நாம் கண்ட மனதார கண்ட காண உள்ள இடங்களை தியானித்து அந்த தீர்த்த கஷேத்திரங்கள் நமக்கு மங்களத்தை அளிக்கட்டும் என்று வேண்டுதலோடு நிறைவு செய்வோமா. இந்த சந்தியாகால சாமாய நிகழ்வுகளை சகோதரிகளை தொகுத்தளித்து வழங்கிடுமாறு சுதாமர சகோதரிகளை அன்புடன் அழைக்கிறோம். வாருங்கள் சுதாமர சகோதரி.
அழைத்தமைக்கு நன்றிங்க ஜி.
அழைத்தமைக்கு நன்றிங்க ஜி. அனைவருக்கும் நற்காட்சி. ஜெய் ஜினேந்திரா.
அனைவருக்கும் நற்காட்சி. ஜெய் ஜினேந்திரா.
முதல் நிகழ்வாக தீபாரதி. இதனை வழங்க தென்னாத்தூர் பூர்வீகமாக காஞ்சிபுரத்தில் வசிக்கும் ஜெயக்குமார் ஜினராஜ் தாத்தாவை அழைக்கிறேன். வாருங்க தாத்தா.
நன்றி நன்றி நன்றிம்மா பேத்திம்மா, நன்றி நன்றிங்கடா செல்லங்களா. இன்றைய மாலை நேர சாமாயிகத்திலே தீப ஆரத்தியை வாசிக்கும் ஒரு வாய்ப்பை அளித்த நம்முடைய நெறியாளர் அவர்களுக்கும் மற்றும் இந்நிகழ்விலே கலந்து கொண்டுள்ள அனைத்து பவ்யர்களுக்கும் மாலை நேர வணக்கங்கள். நற்காட்சி, சமயக் தரிசனம். தீப ஆரத்தி. மங்கள ஆரத்தி மங்கள ஆரத்தி மங்கள தீப ஆரத்தியே, மங்களமே தரும் அருநாள் வர்க்கும் மங்கள தீப ஆரத்தியே. மங்கள ஆரத்தி மங்கள ஆரத்தி மங்கள தீப ஆரத்தியே, மங்களமே தரும் அருநாள் வர்க்கும் மங்கள தீப ஆரத்தியே. பஞ்ச கல்யாணம் படைத்தவர்கட்கே மங்கள தீப ஆரத்தியே, நஞ்செனும் தீவினை நீக்கி அருள் செய் நாதருக்கு ஆரத்தியே. மங்கள ஆரத்தி மங்கள ஆரத்தி மங்கள தீப ஆரத்தியே, மங்களமே தரும் அருநாள் வர்க்கும் மங்கள தீப ஆரத்தியே. அவம் செய் மிச்சை இருள் கெடுத்திட்ட அனகர்க்காரத்தியே.
பவக்கடல் தாண்டும் உனையளித்திடும் நல் பரமர் காரதியே. மங்கள ஆரத்தி மங்கள ஆரத்தி மங்கள தீப ஆரத்தியே. மங்களமே தரும் அருநாள்வர்க்கும் மங்கள தீப ஆரத்தியே. சஞ்சலம் மாய்த்திடும் ஞானமளித்தார் சர்க்குணர்காரத்தியே. அஞ்சிய பாவம் ஓட்டவல்லார்க்கே அன்புடன் ஆரத்தியே. மங்கள ஆரத்தி மங்கள ஆரத்தி மங்கள தீப ஆரத்தியே. மங்களமே தரும் அருநாள்வர்க்கும் மங்கள தீப ஆரத்தியே. நம்மை யாரென உணர வைக்கின்ற நல்லோர் காரத்தியே. இம்மையில் நாம் செய்யும் அறமுறை தீட்ட எம்மவர் காரத்தியே. இம்மையில் நாம் செய்யும் அறமுறை தீட்ட எம்மவர் காரத்தியே. மங்கள ஆரத்தி மங்கள ஆரத்தி மங்கள தீப ஆரத்தியே. மங்களமே தரும் அருநாள்வர்க்கும் மங்கள தீப ஆரத்தியே. மங்கள தீப ஆரத்தியே. மங்கள தீப ஆரத்தியே. நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. சதுர்விம்ச தீர்த்தங்கர பகவானுக்கு நமோஸ்து. திரிலோக்கியநாத சுவாமிக்கு நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. நற்காட்சி ஜெய ஜினேந்திரா. அனைவருக்கும் சமயக் தரிசனம். நன்றி.
தீபாரதியை அழகாக வழங்கியமைக்கு நன்றிங்க தாத்தா.
நன்றிமா பேத்திமா, நன்றிமா.
நன்றிங்க தாத்தா.
அடுத்த நிகழ்வாக லகுஸ்ராவக பிரதிக்கிரமணம். இதனை வழங்க அனைவரும் இறங்கு வரிசையில் ஒற்றைப்படை அனைவரும் வாசிக்கவும்.
ஒற்றைப்படை அனைவரும் இறங்கு வரிசையில் வாசிக்கவும். இறங்கு வரிசை ஒற்றைப்படை யார்தான் இருக்கா? சரஸ்வதி அக்கா வாசிக்கிறீங்களா? லகு பிரதிக்கிரமணம் தானக்கா, வாசிக்கிறீங்களாக்கா சரஸ்வதி அக்கா?
யாருன்னா ஃபர்ஸ்ட் வாசிக்கிறா, நான் செகண்ட் வாசிக்கிறேன்.
வேற யார் இருக்கா? சித்தப்பா.
சித்தப்பா தானே அடுத்தது.
நீங்களே ஆமா சித்தப்பா, ஆமா சித்தப்பா தான். சித்தப்பா ஆரம்பிச்சிட்டாங்க.
அவங்க விமலா நிமித்துல.
அவங்க 69 இப்பதான் நம்பர் வந்தது.
அவங்க 69.
அதனாலதான் இவ்வளவு நேரம் பசங்களை தரிசனம் செய்து பாருங்க சார்.
இல்ல பசங்க புக்க வச்சிரல.
சரி.
சுதி படிக்கிறீங்களா?
சரி.
சரி, ஓகே.
பார்க்காம படிச்சு.
பார்க்காதே படிப்பாங்களா?
பார்க்காமலே ரெண்டும் படிச்சிருக்கலாம்.
அழைத்தமைக்கு நன்றி.
தரிசன ஸ்துதியை மழலையர் இருவரும் பக்தாமரா மற்றும் சுரஞ்சனா வழங்குவார்கள்.
அழைத்தமைக்கு நன்றி. நமோ அரிஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயரியானம், நமோ உவஜாயானம், நமோ லோயே சர்வசாகூனம்.
தர்சனஸ்துதி. தர்சனம் தேவதேவஸ்ய தர்சனம் பாபநாசனம் தர்சனம் சொர்க்கசோபானம் தர்சனம் மோட்சசாதனம்.
வந்தனம் தேவதேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்கசோபானம் வந்தனம் மோட்சசாதனம்.
சாஷ்டாங்கம் தேவதேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்கசோபானம் சாஷ்டாங்கம் மோட்சசாதனம்.
பிரதட்சணம் தேவதேவஸ்ய பிரதட்சணம் பாபநாசனம் பிரதட்சணம் சொர்க்கசோபானம் பிரதட்சணம் மோட்சசாதனம்.
நிர்மலம் தேவதேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்கசோபானம் நிர்மலம் மோட்சசாதனம்.
அர்ச்சனம் தேவதேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்கசோபானம் அர்ச்சனம் மோட்சசாதனம்.
மங்களம் பகவான் அர்ஹன் மங்களம் பகவான் ஜினக மங்களம் பிரதமாச்சாரியோ மங்களம் ரிஷபேஸ்வரः. பூஜ்ய 105 ஸ்ரீ உபசமமதி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி.
சின்ன தாத்தாவை தொடர சொல்லு.
சின்ன தாத்தா அடுத்து தொடருங்க.
ரைட், நன்றிடா. தொடர்ந்தா கண்டி.
இருக்குது. நீங்க 21ஆம் நம்பரு படிக்கிறீங்களான்னு கேட்டேன்.
லகு சிராக பிரதிக்கிரமணம். நமக சித்தியேபேக நமக சித்தியேபேக நமக சித்தியேபேக. சிதானந்தைக ரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாஷாய நித்யம் சித்தாத்மன நமகே. நாங்கள் எப்போதும் உயர்ந்த சித்தனில் அடைந்த பரமாத்மாவை வணங்குகின்றோம். 8 கர்மத்தை வென்ற பரமாத்மா இயல்பை அடைந்த பரமாத்மா தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகின்றோம். ஏ பிரபு, நாங்கள் இதுவரை 5 மித்யாத்துவம், 12 அவிரதம், 15 யோகம், 25 கஷாயங்கள் முதலான 57 ஆசுரத்தின் மூலம் இதனுள் அடங்கிய சம்பிரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மன வசன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் 108 வகை கர்ம ஆசனம் எப்போதும் நடைபெறுகிறது. தொடர்ந்து மேலும் வாசிக்கலாம்.
வாசிக்கிட்டாடா ஜினவாணி?
வாசிங்க சரசக்கா.
மேலும் 3 தண்டங்கள், மன வசன காயம், 3 சல்லியங்கள், மாயை மித்யா நிதானம், 3 கார வகைகள், தற்பெருமை ரச ரித்தி சாதா, 3 மூடங்கள், தேவ மூடம், உலக மூடம், பாஷாண்டி மூடம், 4 வகை ஆத்திர யோகம், தனை நிதான பந்தம், 4 மிருஷ்டானந்தம், தேதானந்தம், சம்ரக்ஷணானந்தம், 4 வித கவிதைகள், திருதி கதை, ராஜகதை, உணவு கதை, திருடு கதை, இவைகளில் 4 அனாதி காலமாக மித்யாத்துவ அஞ்ஞானம் மற்றும் மோட்ச வசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றிக்கொண்டு இருக்கிறோம். மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு இப்பொழுது ஜினவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசரவத்தினால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
விமலாக்கா வாசிக்கிறீங்களாக்கா?
இல்லம்மா, நீங்க வாசிங்கம்மா, நான் அப்புறம் வாசிக்கிறேன்.
ஆர்த்தி வா. சரி அம்மம்மா.
ஏ பிரபு, நாங்கள் மித்யாத்து வசனத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் 7 லட்சம், இதர நிகோதம் 7 லட்சம், மண்ணுடலி 7 லட்சம், நீருடலி 7 லட்சம், நெருப்புடலி 7 லட்சம், வாயுடலி 7 லட்சம், தாவர உடலி 10 லட்சம், 2 இந்திரியம் 2 லட்சம், 3 இந்திரியம் 2 லட்சம், 4 இந்திரியம் 2 லட்சம், நரககதி 4 லட்சம், விலங்கு கதி 4 லட்சம், தேவகதி 4 லட்சம், மனிதகதி 14 லட்சம் முதலான 84 லட்சம் யோனி மற்றும் 199 லட்சம் கோடி குலத்தில் சூட்சுமம் பாதரம் பர்யாப்தம். யாரா படிக்கிறாங்களா?
இல்ல, படிச்சிருங்க, முடிச்சிருங்க.
படிங்க, அது வரைக்கும் படிங்க.
பர்யாப்தம், நிர்விதா பர்யாப்தம், லப்தியா பர்யாப்தம் முதலான உயிர்களை துன்புறுத்தியதாலும் மற்றும் இவற்றின் மேல் ராகத்வேஷம் செய்ததாலும் வந்த பாபங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாத்தாபம் செய்கின்றோம்.
ஹே பகவன், எங்களுக்கு விரதத்தில், உபவாசத்தில், அதிக்கிரமம், வியதிக்கிரமம், அதிசாரம், அனாசாரம் மூலம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். 5 ஸ்தாவரம் மற்றும் திரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், 7 வியசனம் கடைபிடித்திருந்தால், 7 பயம், 8 மதங்களின் மூலம், 8 மூலகுணங்களில் அதிசாரம் செய்திருந்தால், 15 பிரமாத வசத்தினால், 12 விரதங்களின் 5 5 அதிசாரம் என மொத்தம் 60 அதிசாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போதும் ஜீவானி உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாபங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். ஜெயக்குமாரண்ணா.
படிக்கிறேன். ஹே பகவன், எங்களுடைய ரௌத்ர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும்போது, நடக்கும்போது, அசையும் போது, தூங்கும் போது, புரண்டு படுக்கும் போது, வழியில் தங்கும் போது, பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும் போது எங்களுடைய மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாபங்கள் ஏற்பட்டிருந்தாலும் இந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
இன்னொரு பேராகிராஃப் கூட படிச்சிடலாமா? அக்கா இருக்காங்களா?
இருக்காங்க.
நீங்க ஒரு பேராகிராஃப் படிச்சுட்டு அவங்க கிட்ட கொடுக்கலாம். நாம 4-5 பேர் தான் இருக்கோம்.
வசந்தா அம்மா, நீங்களே ஒற்றைப்படையினரே இன்னொரு பேராகிராஃப் எல்லாரும் ஒவ்வொன்று படிச்சுட்டு வந்துருங்க.
என்னங்கம்மா? ஹே பகவன், எங்களுடைய ரௌத்ர பரிணாமம் ஹே பகவான், சூக்ஷ்மம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போதும், நாங்கள் படுக்கும் போதும், உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும், நடக்கும் போதும், தொடப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போதும், சமையல் வேலை செய்யும் போதும் மற்றும் பிற செயல்களின் போது அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமடைய செய்திருந்தால், மனவச்சன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாபங்களும் அழியட்டும்.
அதை நான் படிச்சுட்டேன்.
நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். தொடருங்கம்மா.
நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கின்றோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள 20 தீர்த்தங்கரர்கள், சித்த கஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திம அகிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கின்றோம். முனிவர்கள், ஆரியகை, சிராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம்.
பிரபு, நாங்கள் நிர்மால்ய பொருள்களை பயன்படுத்தி இருந்தால், சாமாயத்தில் 32 வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் 5 இந்திரியம் விஷயம் மற்றும் மனத்தின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராகத்வேஷம் கொண்டதால் மானம் மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடகசாலையில் நாட்டியம், பாட்டு சபையில், சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாபகர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம்.
விமலா அக்கா. அவங்கதான் படிக்கலன்னு.
எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்ரி நட்பு பாவனை எப்போதும் இருக்கும். எல்லா உயிர்களையும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கின்றோம். கர்மங்கள் க்ஷயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோளாகும். எங்களுக்கு எப்போதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் இடுவதற்கான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். 4 வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும்.
அடுத்தது அவங்க அக்கா பேர் மறந்துட்டேன். சரஸ்வதி அக்கா.
ஹே பகவான், இதுவரை எங்களுடைய பிறவி சூழ்ச்சி விடுபட்டதோ அதுவரை
விடுபடாதோ.
அம்மா கரண்ட் போயிடுச்சுங்கம்மா, நீங்க படிங்கம்மா.
ஏ பகவன், எதுவரை எங்களுடைய பிறவி சூழ்ச்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்மக்ஷேத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், தங்களுடைய சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுதலாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்திருக்கட்டும். பிறவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்களுடைய அனைவரின் பிரார்த்தனையாகும். இது லகு சராக பிரதிகரமணம் சம்பூர்ணம். நமோ அரிகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உபஜாயானம், நமோ லோயே சபசாகுணம்.
லகு பிரதிக்கிரமணத்தை ஒற்றைப்படையில் வாசித்த அனைவருக்கும் நன்றி.
அடுத்த நிகழ்வாக பக்தி செய்து வணங்குதல். இதனை வாசிக்க வாழைப்பந்தலை பூர்வீகமாக கொண்டு சென்னையில் வசிக்கும் சுகுணாபாய் இந்திரகுமார் பாட்டியை அழைக்கிறேன்.
அவங்க இணைஞ்சிட்டாங்கடா, இதோ இருக்காங்க, இணைஞ்சிருக்காங்க. கூப்பிடு சுகுணாபாய் இந்திரகுமார் பாட்டி.
சுகுணா பாட்டி.
சுகுணாபாய் இந்திரகுமார் அம்மா.
இந்த சமய தரிசனமா வந்து படிக்கிறோமா? நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிர்யானம் நமோ உவஜாயானம் நமோ லோயே சர்வசாகூனம் ஜினாலயம் திரிலோகேஷு அதோ மத்திய மூத்தவ ஜினபம்பாவி வந்தேகம் கரஞ்ச திரிகாலகே கோமல கதலிபத்ரம் ஸ்படிகம் பாவார்க்க ஹேம நீலாபம் பஞ்சபரமேஷ்டி வர்ணம் பாவனம் பவ விநாசனம் சதுர்விம்சதி தித்தேசான் சதுர்கதி நிவர்த்தியே ரிஷபாதி மகாவீர பரியந்தான் பிரணமாம்யகம். சர்வார்த்த சித்திக்கு மேல் 12 யோசனை உயரம் சென்ற அளவில் தெற்கு வடக்கு 7 கயிறு நீளமும் கிழக்கு மேற்கு 1 கயிறு அகலமும் உள்ள 8வது பிருத்திவியின் நடுவில் 8 யோஜனை உயரமும் 45 லட்ச யோஜனை பரப்பளவு உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த சிலையில் 170 தர்ம கண்டங்களில் உள்ள ஜைன வம்சத்து சிராவக ஜனங்கள் தபங்களை கை கொண்டு தவ பிரபாவத்தால் கர்மஷயம் செய்து வீடு பேறு அடைந்து உயர்ந்த அவகான சித்தர் 525 வில் உயரமும் தாழ்ந்த அவகான சித்தர் 7 முழம் உயரமும் நடுத்தர அவகான சித்தர் நானா விதங்களுமாவும் இருக்கும் சித்த பரமேஸ்வரிகளுக்கும் முக்கால மூ உலக பவ்ய ஜன மகித 720 தீர்த்தங்கருக்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக கஷேத்திர சித வித்தியமான சமூக சரணாதி விபூஷித கேவல ஞான சம்பன்ன நியத ஸ்ரீமந்தரர் முதல் அஜித வீரியர் வரை 20 தீர்த்தங்கருக்கும் நந்தீஸ்வர தீப பஞ்சமேரு சதுர்த்தி சாவர அக்கிருத்திமே ஜினாலய ஜினபிம்பங்களுக்கும் நமோசு நமோசு நமோசு. பரத பாகுலி பவ்ய ஜன அஸ்தாவலம்பித தசலட்ச தசதர்மாபியோ ஷோடச பாவன காரணபியோ ஜினகுண சம்பத முக்திபத காரண சுரூபாய பஞ்ச மகாவிரத பஞ்ச சமிதி திரிகுப்தி திரியோதச சாரித்ராட்சியோ பஞ்சாசிதிகாய ஷட் திரவிய நவ பதார்த்த அத்திய சாதன தியாகானுஷ்டாய புரோஷோதோத்யோதனாய சர்வதோஷ பிராயச்சித்தேபியோ ஞான வர்ணாதி மூலோத்தர உத்தரோத்தர பிரகிருதி கர்மரகிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாகிய ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி வாவாபுரி ஊர்ஜயந்தகிரி சதுரஞ்சகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாராகதி பரிநிர்வாண பூமி சித்தக்ஷேத்திர சித்தவரக்கூட சித்த சமூகங்களுக்கும் 8,56,97,481 அக்ரிம ஜினாயலங்களுக்கும் ஸ்ரீ ஆதி பகவான் உயரமாகிய 500 வில் பிரணமமாகி கிழக்கு முகம் நோக்கி பரியங்கசனமாய் அமர்ந்திருக்கும் 925,53,27,948 அக்ரிம ஜின பிம்பங்களுக்கும் அனந்த எண்ணிக்கையை உடைய சித்த பரமேட்சிகளுக்கும் திரிகரண சுத்தியாக மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்தானந்த வாரம் நமோசு நமோசு நமோசு. 28 மூலகுணமும் 36 உத்தரகுணமும் 18,000 சீலாச்சாரமும் 84 லட்சம் குணவிரதமும் 100 கோடி மகாவிரதமும் கொண்ட சப்தரிதி சம்மன்னர்களுமான கணதரராதி பரமதேவர்களுக்கும் 42 பரமாங்களை தரித்த திரியோதச கிரியை நிறைந்த மகாமுனிகளுக்கும் 8,99,99,997 சர்வ சமயத்திற்கும் நித்தம் தூய மனம் மொழி மெய்யுடன் மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்தானந்தவாரம் நமோசு நமோசு நமோசு. பக்தி பக்தி கோடி சம்பூர்ணம். நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிர்யானம் நமோ ஓஜ்ஜாயானம் நமோ லோயி சர்வசாகுணம். நன்றிம்மா.
பக்தி செய்து வணங்குதலை அழகாக வாசித்தமைக்கு நன்றிங்க சுகுணா பாட்டி. அடுத்து
உலக நன்மை வேண்டல்.
திங்கள் மும்மாரி பெய்க, திருவரம் வளர்க, செங்கோல் நன்கினி தரசனா.
திங்கள் மும்மாரி பெய்க, திருவரம் வளர்க, செங்கோல் நன்கேனேது அரசனால்.
கேட்கலம்மா.
பாடு.
கேக்குதா பாட்டி?
இப்ப கேக்குதுங்களா?
கேக்கல.
கேக்கலையா?
யாருக்குமே கேக்கலையா? சித்தி, வசந்தாமா?
கேக்கலப்பா. ஃபர்ஸ்ட் லைன் மட்டும் தான் கேட்டது.
ஃபர்ஸ்ட் லைன் மட்டும் தான் கேட்டது.
இப்ப பேசுறதுதான் கேக்குது.
மீண்டும் ஒரு முறை பாடுங்கள். அடிக்குது.
திரும்பவும் பிரேக் ஆகுதுமா வாய்ஸ்? இப்ப ஆரம்பி.
கூட சிக்னல் கிடைக்கல.
மாலை மழை பெய்தா?
இப்ப கேக்குதுங்களா?
இப்ப கேக்குதா?
இப்ப கேக்குதான்றது மட்டும் கேக்குது.
கேக்குதுமா.
நடுவுல பாடினது கேட்கல.
செங்கோல் நன்கினிது
பிரேக் ஆகுது.
மற்றும் பக்தி செய்து வணங்குதல் வழங்கிய அனைவருக்கும் நன்றி.
மீண்டும்
மீண்டும் நாளை காலை திரிலோக தர்ம தியானத்தில்
திரிலோக தர்ம அதிகாலை நிகழ்வில் சந்திக்கலாம். மீண்டும் நாளை காலை திரிலோக தர்ம தியான அதிகாலை சிறப்பு நிகழ்விலோ அல்லது நண்பகல் சாமாயிகத்திலோ அல்லது மாலை சந்தியாகல சாமாயிகத்திலோ சந்திப்போம்.